ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. ஜெப ஆலய தலைவனாகிய யவீருவிடத்திலே இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இன்று உங்களை பார்த்தும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை அதுதான். பயப்படாதிருங்கள், விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். பயத்தை நீங்கள் தூக்கி போடுங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை. இங்கே யவீருனுடைய சூழ்நிலை என்ன என்று சொன்னால், அவனுடைய மகள் மரண தருவாயில் இருக்கிறாள். மரித்து போகிற ஒரு சூழ்நிலை, இக்கட்டான ஒரு சூழல், என்ன நடக்குமோ என்கின்ற ஒரு பயம் கலந்த சூழல். ஒருவேளை பிள்ளை மரித்து போகலாம் என்கின்ற ஒரு சூழலிலே இங்கே இயேசு கிறிஸ்துவிடத்திலே வருகிறார். கால தாமதமாகி கொண்டிருக்கிறது அவர் வருவதற்கு. இடையிலே அங்கே பல இடையூறுகள் அந்த யவீருக்கு ஏற்படுகிறது. இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நன்மையை சுதந்திரிப்பதற்கு கால தாமதம் ஆகி கொண்டிருக்கலாம். பல இடையூறுகள் உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ பயப்படாதே, நீ கவலைப்படாதே, நம்பிக்கையோடு மாத்திரம் இரு, விசுவாசத்தோடு நீ இரு. அங்கே அந்த யவீரனுடைய நம்பிக்கை சோதிக்கப்படுகிறது. கால தாமதமாய் கொண்டு இருக்க கொண்டிருக்க பயம் அதிகரிக்கும். யார் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாட்கள் செல்ல செல்ல ஐயோ இது நடக்குமோ நடக்காதோ என்கின்ற ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நம்பிக்கையோடு மாத்திரம் இரு. இங்கே யவீரு நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். ஏனென்றால் அவருடைய கையில்தான் மரணமும் ஜீவனும் இருக்கிறது. வாழ்வும் மரணமும் அவருடைய கையில் தான் இருக்கிறது. எனவே நம்பிக்கையோடு அவர் வரும் வரைக்கும் காத்திருந்தார். அந்த காத்திருத்தல் வீண் போகவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனுடைய வீட்டிலே சென்று அவனுடைய பிள்ளையை உயிரோடு எழுப்பி கொடுக்கிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நன்மை செய்வார். அந்த நன்மை செய்வதற்கு கால தாமதமாய் கொண்டிருக்கலாம். அதற்காக நீங்கள் பயப்படவோ சோர்ந்து போகவோ கவலைப்படவோ அவசியமே இல்லை. ஆண்டவர் சொல்கிற ஒரே வார்த்தை, நீங்கள் காத்திருங்கள், நம்பிக்கையோடு காத்திருங்கள், நிச்சயமாய் நன்மை உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.